நீங்க வந்து நடிகர் விஜயோட கூட்டணி வைக்க போறதா சொல்றாங்க சார்.
இல்ல, யூகங்களுக்கெல்லாம் பதில் சொல்ல வேணாம்.
தவெகவோட.
நான் எப்பயும் யதார்த்தமாக நான் நம்புவதை பேசக்கூடியவன். யார் மீதும் எந்தவித விருப்பு வெறுப்பின்றி அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் செயல்படுகிற ஒரு கட்சி. யாரை பார்த்தும் எங்களுக்கு பொறாமை இல்லை. இன்றைக்கு ஒருவரை அண்ணன் தம்பி என்று சொல்வது கட்சி ஆரம்பிக்கும் பொழுது, அதற்கு பிறகு அவர்களை ரோட்ல நின்றுட்டு மானாங்கண்ணிக்கு, எங்க ஊர்ல சொல்லுவாங்க, மானாங்கண்ணிக்கு திட்டுவதெல்லாம் எங்களுக்கு தெரியாது. எங்களை விமர்சிப்பவர்களுக்கு பதில் விமர்சனம் சொல்லுவோம். மற்றபடி யாரை பார்த்தும் எங்களுக்கு பொறாமை கிடையாது. vijay அவர்களை பார்த்து அந்த கருத்தை தான் நான் சொன்னேன். ஜனநாயக நாட்டில யாருக்கு உரிமை இருக்கிறது. அது ஒரு மிகவும் ஒரு பாப்புலரான ஒரு நடிகர். அவர் உச்சத்தில் இருக்கும் போதே அரசியலுக்கு வந்திருக்கிறார். அதனால் மக்கள் மத்தியில அதனால் ஏற்படுகின்ற தாக்கம் தேர்தலில ஏற்படும். எல்லா கட்சிகளையும் பாதிக்கின்றா சொன்னாரா? எல்லா கட்சியும் எங்களையும் சேர்த்துதான். 2006ல திரு விஜயகாந்த் அவர்கள் ஏற்படுத்திய தாக்கத்தை போல உறுதியாக அவரும் ஏற்படுத்துவார் என்பது எனது அனுபவத்துல சொல்றது. அதுக்காக நீங்க கூட்டணிக்கு போவீங்களான்னா அதை பற்றி எல்லாம் நான் இன்னும் எதுவும் முடிவு செய்யல. நாங்கள் இப்பொழுது சுதந்திரமாக இருக்கிறோம். அம்மா மக்கள் முன்னேற்ற உறுதியாக வெற்றி பெறக்கூடிய கூட்டணியில் நாங்கள் இடம்பெறுவோம். அதுதான் எங்களுடைய நிலைப்பாடு. இதை தாண்டி எதுவும் நான் சொல்வதற்கில்லை.
தேர்தல் பிரச்சாரம் பயணம் எப்படி?
சமீபத்துல அவரு பிகே கூட்டணி கூப்பினது, அது போல ஓபிஎஸ் கூப்பினது, கூட்டணியில வந்து Annamalai இருக்கிறதா மாதிரியான ஒரு
அது வந்து சும்மா சில பேரு கிளப்பி ஒரு குற்றச்சாட்டு. நான் வந்து சுதந்திரமான உங்களுக்கு தெரியும். நான் சொன்னாலே நான் கேட்க மாட்டேன். எங்க தொண்டர்கள் சொல்றதான் நான் கேட்பேன், எங்க நிர்வாகிகள் சொல்றதான் கேட்பேன். அதனால திரு Annamalai எனக்கு நல்ல நண்பர். நாங்கள் அரசியல் ரீதியாக அவர் பாரதிய ஜனதா கட்சியின் தலைவராக இருந்த பொழுது நான் தேர்தல் நேரத்தில் பழகி நாங்கள் நண்பர்களானோம். ஆனா இன்றைக்கு அரசியல் எல்லாம் தாண்டி அவர் வந்து நல்ல நண்பர். ஏன்னா அவருடைய குணாதிசயம் என்னுடைய குணாதிசயம் ஒத்து போகுது. இதை தாண்டி நீங்கள் யாராவது ஏதாவது நினைச்சீங்கன்னா அது உண்மை இல்லை. அவர் நான் சொல்லியும் கேட்க மாட்டார். அது அவர் கட்சியின் கட்டுப்படுவார். அதுபோல நான் எனது தொண்டர்களுக்கு கட்டுப்படுவேன். அவர் சொன்னாலும் எங்கள் நன்மைக்காக தான் நாங்கள் எதை செய்வோமே தவிர அவர் பின்புல என்ன யாராவது இன்ஃபுளுன்ஸ் பண்ண முடியுமா? அதுவே எனக்கு வந்து வருத்தம் அளிக்கிறது. என்னை ஒருவர் தூண்டுகிறார் என்று சொல்வது வருத்தம் அளிக்கிறது. அது நண்பர் Annamalai அதை போட்டு செய்யவும் மாட்டார். திரும்ப சொல்லிட்டார்.
சார், செங்கோட்டையன் சார் அந்த பிரச்சனைக்கு அப்புறம் போன்ல தொடர்பு கொண்டீங்களா? நீங்க பேசிக்கிட்டீங்களா?
இல்ல, அவர் மூத்த admk நிர்வாகி.
அவர்கிட்ட இது சார்ந்து ஏதாவது ஆலோசனை?
எனக்கு ரொம்ப நான் மிகவும் மதிக்கக்கூடியவர். அவர் நாங்கள் வேற்று அணியில இருந்தாலும் அவரும் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இன்னும் சொல்ல போனா அங்க ஒரு எடப்பாடியை தவிர எங்களுக்கு யார்கிட்டையும் பிரச்சனை இல்லை. அவருக்கு எங்கள் ஆதரவு உண்டு. இன்றைக்கு கூட எங்கள் கழக துணை பொதுச் செயலாளர் சண்முகவேல் தலைமையில் எங்கள் நிர்வாகிகள் அவரை போய் சந்திக்கிறார். அவருக்கு ஆதரவு. ஏன்னா அவருடைய முயற்சி வந்து அவர் ஒன்றும் ரெட்டையில எனக்கு கொடுங்க, நான் பொதுச் செயலாளர் ஆகணும், நான் தான் முதலமைச்சர்லாம் அவர் தெருவுக்கு தெரு போய் கூவல.